ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த வீடியோவில் பிஎம் கிசான் சம்மான் நிதி திட்டத்தோட இருபதாவது தவணை குறித்து ஒரு அப்டேட் கொடுத்துருக்காங்க. அதை பற்றி பார்க்கலாம். மத்திய அரசு விவசாயிகளின் நலன்களுக்காக, அதாவது விவசாயிகளின் வருமானத்தை இரட்டிப்பாக்க, உற்பத்தியை உயர்க்க பல்வேறு விதமான நலத்திட்டங்களை வழங்கிட்டு வராங்க. அந்த வகையில் ஆண்டுதோறும் ஆறாயிரம் ரூபாயானது பிஎம் கிசான் சம்மான் நிதி திட்டங்கிற பேரில் மூன்று தவணைகளாக நான்கு மாதங்களுக்கு ஒரு முறை நேரடியாக விவசாயிகளின் வங்கி கணக்கிலேயே செலுத்தப்பட்டு வருகிறது. இதன் மூலம் இந்தியா முழுவதும் கோடிக்கணக்கான விவசாயிகள் பயனடைந்து வருகின்றனர். இந்த திட்டத்தில் இதுவரை பத்தொம்போது தவணைகள் வழங்கப்பட்டுவிட்ட நிலையில் இருபதாவது தவணையும் இந்த மாதத்தில் வழங்கப்பட இருக்கிறது. இது யார் யாருக்கெல்லாம் கிடைக்கும் அப்படிங்கிறத நேம் லிஸ்ட்டும் வெளியிட்டிருக்காங்க. அதில் நேம் இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. அதில் உங்கள் நேம் இல்லைன்னா இகேஒய்சி அப்டேட் பண்ணிங்கன்னா உங்கள் நேம் வரும். அதில் நேம் இருந்ததுன்னா உங்கள் அக்கௌண்ட்டில் இந்த மாதத்திற்குள்ளே இந்த இரண்டாயிரம் ரூபாயானது வந்து சேரும்.